திமுகவிற்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் இடையிலான ஒரு போட்டியாக உருவெடுத்த ஈரோடு கிழக்கு சட்டசபை தேர்தல் ஜாதிய வாக்குகள் வெற்றியை தீர்மானிக்குமா? பெரியாரை எதிர்க்கும் சீமானுக்கு வலதுசாரிகளின் நேரடி ஆதரவு கிடைக்குமா? கட்சிகளை தாண்டி போட்டியாளர்களின் தனிப்பட்ட பலம் என்ன? பலதரப்பட்ட ஆய்வுகளோடு உள்ளூர் நிலவரம் நிகழ்ச்சியில் நான் உங்கள் பார்த்திபன். ஈரோடு கிழக்கு சட்டசபை இடைத்தேர்தலில் திமுக வேட்பாளரா வி சி சந்திரகுமார் நிற்கிறார். இந்த வி சி சந்திரகுமார் யாரு அப்படின்னா இரண்டாயிரத்தி பதினொன்னுல அதே தொகுதியில நின்று ஜெயித்தவர். அப்ப அவர் எந்த கட்சியில இருந்தார்னா தேமுதிக. அதுக்கப்புறமா இரண்டாயிரத்தி பதினாறுக்கு மேலேயே அவர் திமுகவுக்கு வந்துட்டாரு. அதுக்கப்புறம் திமுகல பல்வேறு பதவிகளை வகித்தவர். ஆனாலும் பெரிதா எந்த ஒரு தொகுதியிலும் போட்டியிட அவருக்கு எந்த ஒரு வாய்ப்பும் வழங்கப்படவில்லை. இந்த சூழ்நிலையில தான் அவருக்கு இந்த வாய்ப்பு வழங்கப்பட்டிருக்கு. இதே நேரத்துல மற்ற எல்லா எதிர்கட்சிகளும் புறக்கணித்த நிலையில், அதாவது தாவேகாவா இருக்கட்டும், அதிமுகவா இருக்கட்டும், பாஜகவா இருக்கட்டும், நாங்க யாருமே நிக்கல அப்படின்ற ஒரு சூழலுக்கு வந்த பின்னரும் கூட நாங்க தாண்டா நிப்போம், உன்னால என்ன பண்ண முடியுமா பண்றா அப்படின்ற ஒரு கம்பீரத்தோட நாம் தமிழர் கட்சி நிக்கிறாங்க. இந்த நாம் தமிழர் கட்சியோட வேட்பாளர் யாரு அப்படின்னா மா கி சீதா லட்சுமி. இந்த சீதா லட்சுமியை பத்தி நம்ம பின்புலம் பார்த்தோம் அப்படின்னா அவங்க வந்து ஒரு ஆசிரியரா பதிமூன்று ஆண்டு காலம் வந்து பணிபுரிந்திருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து கேபிள் டிவி ஆப்ரேட்டரா விவசாயம் பார்க்குறவங்களா அவங்க இப்ப வரைக்கும் இருக்காங்க. அதுக்கப்புறமா அவங்களோட அரசியல் பார்வை அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா இரண்டாயிரத்தி பதினாறுல பவானி தொகுதியில நின்றுருக்காங்க. தோல்விதான், ஆனாலும் நின்றுருக்காங்க. இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஈரோடு தொகுதியில நின்றுருக்காங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வந்து கோபிச்செட்டிப்பாளையம் தொகுதியில நின்றுருக்காங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல நடந்த பாராளுமன்ற தேர்தலில் வந்து திருப்பூர் தொகுதியில போட்டியிட்டு தொண்ணூத்தஞ்சாயிரம் வாக்குகள் வரைக்கும் பெற்றிருக்காங்க. நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு தொகுதியில தொண்ணூத்தஞ்சாயிரம் வாக்குகள் அப்படின்றது மிகவும் ஒரு பலம் வாய்ந்ததுதான். பொதுவாகவே தமிழக தேர்தல்கள்ல ஜாதிய வாக்குகள் பெரும்பான்மையான வெற்றியை தீர்மானிக்கும். அதுபடி பார்த்தா செங்குந்தர் முதலியார் பிரிவை சார்ந்தவர் தான் இந்த வி சி சந்திரகுமார். கொங்கு வேளாள கவுண்டர் பிரிவை சார்ந்தவங்க தான் இந்த மாக்கி சீதா லட்சுமி. அதாவது பொதுவா கட்சிகளுக்குள்ள ஜாதி பார்க்கப்படலை, இங்க அனைத்தும் சமத்துவம் அப்படின்ற இன்னொரு பின்னணி இருந்தாலும் கூட ஒரு இடத்துல யாரை நிப்பாட்டினா அவங்க ஜெயிப்பாங்க அப்படின்ற ஒரு எண்ணத்தோட தான் பொதுவாகவே எல்லா கட்சிகளுமே தங்களோட வேட்பாளர்னு நிறுத்துறாங்க. ஏன்னா சொற்ப வாக்கள் பெற்று தோல்வி அடைகிறதா இருக்கட்டும், இது வெற்றி அடைகிறதா இருக்கட்டும், ரெண்டுமே வந்து ஒரு அவமானம் தான். அதனாலதான் வந்து அந்த இடத்துல ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு கேண்டிடேட்டை போடணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க. அப்படி பார்க்கும்போது இந்த இருதரப்பு பிரிவு மக்களுமே அங்க கணிசமான அளவுல இருக்காங்க. அதனால ஒருவேளை அந்த வகையில ஓட்டு பிரிந்தா யாருக்கு வெற்றி அப்படின்ற ஒரு இது இருக்கும். அதை தாண்டி கட்சி அளவில் இப்ப நாம் தமிழர் கட்சி ஜெயிக்குமா அப்படின்னு கேட்டா அது சந்தேகம்தான். ஏன் அப்படின்னா அந்த அளவுக்கு மிகவும் பலம் வாய்ந்தது, அதாவது திமுகவோட போட்டி போட்டு அது ஒரு இடைத்தேர்தலில் வெல்ற அளவுக்கு நாம் தமிழர் கட்சிக்கு இன்னும் பலம் வரல. ஆனா இன்னொரு வகையில நாம் தமிழர் கட்சி ஜெயிக்கலாம். அது எப்படின்னா ஒட்டுமொத்த எதிர்கட்சிகளும் அஇஅதிமுகவா இருக்கட்டும், அவங்க கூட இருக்கிற தேமுதிகவா இருக்கட்டும், அதுக்கப்புறம் தமிழ்நாடு மாநில காங்கிரஸ் கூட்டணியில இருக்கிற பாஜகவா இருக்கட்டும், இவங்களுடைய அனைவருடைய ஓட்டும் வந்து சீமானுக்கு போய் விழணும். அப்ப இவங்க எல்லாம் சீமானுக்கு ஆதரவு தெரிவிக்கணும், அல்லனா திமுகவை தோக்கடிக்கணும் அப்படின்ற ஒரே எண்ணத்துக்காகவே தான் இவங்களுக்கு வந்து அவங்க ஓட்டு போடுறதுக்கு சம்மதிக்கணும்.
இது எந்த அளவுக்கு பாசிபிள் அப்படின்னு தெரியாது. ஏன்னா எல்லா கட்சிகளும் தங்களுடைய வளர்ச்சியை தான் பார்ப்பாங்க. இப்போ ஒரு இடைத்தேர்தலில் நாம் தமிழர் கட்சி ஜெயிச்சிருச்சு அப்படின்னா அது ஒரு பெரிய பூகம்பத்தையே கிளப்பி விட்டுரும். ஏன்னா ஒரு இடைத்தேர்தலில் வெல்றது அப்படின்றது மிகவும் அசாத்தியமானது. அப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பை வந்து நாம் தமிழர் கட்சிக்கு மற்ற எதிர்கட்சிகள் கொடுப்பாங்களா அப்படின்றது ஒரு சந்தேகம்தான். அதை தாண்டி இது என்னதான் நடந்தாலும் திமுக அதை ஜெயிக்க விடுமா? ஏன்னா ஒரு இடைத்தேர்தலில் வெல்ல விட்டா என்ன நடக்கும் அப்படின்னு அவங்களுக்கு நல்லாவே தெரியும். அதனால எந்த சூழல்லையும் வெல்ல விடக்கூடாது அப்படின்னு ரொம்பவே கங்கணம் கட்டிக்கிட்டு தான் செயல்பட்டு இருப்பாங்க. அதை தாண்டி பணபலம் மிகுந்த ஒரு கட்சியில இப்ப திமுக இருக்கு. இந்த தேர்தல் வந்து இருமுனை போட்டியா மாறி இருக்கிறதால பெரியாரிஸ்டுக்கும் நான் பெரியாரிஸ்டுக்கும் நடக்கிற ஒரு யுத்தமா பார்க்கப்படுது. ஏன் அப்படின்னா ஆரம்ப காலத்துல தீக்காலையும் அந்த குரூப்லயும் வந்து ரொம்ப இணக்கமா இருந்த சீமான் அதன் பின்பு அதிலிருந்து விலகி வந்து பெரியார பல நேரங்களை அவமதித்து பேசியிருக்காரு. ரீசெண்டா கூட பேசியிருந்தாரு. அதுக்கு வந்து பாஜக கட்சியில இருக்கிற அண்ணாமலை இவங்க எல்லாருமே வந்து சப்போர்ட் பண்ணியிருந்தாங்க. அவர் சொன்னது கரெக்ட் தானே, இதைத்தான் நாங்க பல வருஷமா சொல்லிட்டு இருக்கோம், இது பாஜகவுக்கு கிடைத்த ஒரு வெகுமதின்னு கூட தமிழிசை சவுந்தரராஜன் சொல்லியிருந்தாங்க. இதன் மூலமா நம்ம பார்த்தோம் அப்படின்னா வலதுசாரிகளோட சப்போர்ட் அவங்களுக்கு ஓரளவு கிடைக்குமா? ஏன்னா இது பெரியாரிஸ்ட் நான் பெரியாரிஸ்ட்னு வரும்போது இறைவனை மிக மிக நம்பக்கூடியவர்கள் அல்லது வலதுசாரிகளா இருக்கக்கூடிய, அதாவது பிற்போக்குத்தனத்தை மிகவும் சின்சியரா கடைபிடிக்கக்கூடியவங்களுக்கு பெரியாரை வந்து பிடிக்காது. அப்படிப்பட்ட ஓட்டுகள் எல்லாம் நேரடியா இவருக்கு வருமா? அதாவது திராவிடத்தை பிடிக்காதவங்க, ஒன்லி தமிழ் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க, தமிழ் தேசியத்தை பிடித்தவங்க, அவங்களோட ஓட்டு வாங்கி ஏற்கனவே நாம் தமிழர் கட்சிக்கு இருக்கு. அதை தாண்டி பெரியாரை வந்து எதிர்க்கிற ஒட்டுமொத்த பேரோட வாக்குகளும் தங்களுக்கு கிடைக்குமா அப்படின்றதான் இப்ப சீமானோட எண்ணம். இதோட வெற்றி தோல்வின்றது வருங்காலத்தில் நடக்க போற தேர்தல் பிரச்சாரங்கள்லையும் அதை தாண்டி சில சமாச்சாரங்கள்லையும் தான் இருக்க போகுது. உங்களோட பார்வையில இந்த ஈரோடு கிழக்கு சட்டசபை இடைத்தேர்தலில் யார் ஜெயிப்பாங்க, அதுவும் எவ்வளவு ஓட்டு வித்தியாசத்துல ஜெயிப்பாங்க அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க.
Hi Abba.